ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உலகெங்கிலும் இருந்து இந்த ஷாலோம் சபையின் ஆராதனையில் பங்கெடுக்கிற உங்கள் அனைவருக்கும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவினுடைய ஞானமும் கிறிஸ்து இயேசுனுடைய ரட்சிப்பும் ஐஸ்வர்யமும் ஆரோக்கியமும் ஆனந்தமும் மகிழ்ச்சியும் பரிபூரணமாய் உங்களுக்கு கிடைப்பதாக. ஆமென். இந்த செய்தி சிந்திப்போம் செயல்படுவோம் என்ற யூடியூப் சேனலில் ஒளிபரப்பாகிறது. இதனுடைய லிங்கை மற்றவர்கள் கொடுங்க. இந்த ஆராதனையில் பங்கெடுக்கிற அத்தனை பேருக்கும் கிறிஸ்துவின் ஆசீர்வாதம் பரிபூரணமாய் கிடைப்பதாக. ஆமென். சரி, இன்றைய தேவ செய்தி மத்தேயு எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 33வது வசனம். தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியையும் முதலாவது தேடுங்கள், பின்பு உங்களுக்கு இவைகளெல்லாம் கூட கொடுக்கப்படும். இந்த வசனத்தை தான் நாம் இன்றைக்கி தியானமாக எடுத்திருக்கோம். இதனுடைய முன்னுரையாக கடந்த சபை கூடுதலில் சிந்தித்தோம். அதில் நாம் என்ன சொல்லியிருக்கோம்னா, கோத்திர பிதாக்களாக இருக்கிற முற்பிதாக்கள், அதாவது நோவாலிருந்து ஆபிரகாமிலிருந்து யாக்கோபு சந்ததியிலிருந்து இவங்களுக்கு கடவுளால் கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தங்களை இனி நீங்கள் நம்ப வேண்டாம், அந்த வாக்குத்தத்தம் உங்களுக்கு புரோஜனப்படாது என்று சொல்லியிருந்தோம். அதில் நிறைய பேருக்கு ஆச்சரியம், என்னங்க நிறைய சபைகளில் இந்த ஆசீர்வாதங்களை தானே சொல்கிறாங்க, எல்லா வீட்டுகள்லேயும் சின்ன சின்ன பதாகைகள் எழுதும்போது கூட நிறைய விஷயங்கள் பார்த்திங்கன்னா பழைய ஏற்பாட்டில் தான் இருக்கும், சங்கீதத்தில் இருக்கும். ஆபிரகாமுடைய ஆசீர்வாதமாக எந்தெந்த தீர்க்கதரிசிகள் எதெல்லாம் பேசுனாங்களோ அதெல்லாம் எழுதி வச்சுருப்பாங்க இல்லையா? ஆனால் கிறிஸ்துவினுடைய சுவிசேஷங்களை குறைவாக தான் எழுதியிருப்பாங்க. இதுக்கு என்ன காரணம்னா, அதில் பெரிய புத்தகம் அது நிறைய இருக்குது, அதில் நிறைய தீர்க்கதரிசிகள்லாம் வந்தாங்க அப்படின்னு. கிறிஸ்து வந்த பிறகு ஒரு 4 புத்தகம் தான் இருக்குது இல்லையா? அதுக்கப்புறமெல்லாம் நிருபங்கள் தான், அதை பற்றின விளக்க உரை தான். இதில் இருந்தெல்லாம் பெருசாக நம்ம பார்க்கறதில்ல. அதனால் நமக்கு அதிகபட்சமாக உங்களுக்கு தெரியப்படுத்தினது பழைய ஏற்பாட்டினுடைய ஆசீர்வாதங்கள் தான். அந்த ஆசீர்வாதமெல்லாம் இப்போது கிறிஸ்துவுக்கு பிறகு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவங்களுக்கு அது தேவைப்படாது, அது பிரயோஜனமற்றது. ஏன் தெரியுமா? இதெல்லாம் யூதர்களுக்காக, இஸ்ரேல் மக்களுக்காக கொடுக்கப்பட்டது. அந்த வம்சா வழியில் வந்த அந்த சந்ததியாருக்கு கொடுக்கப்பட்டது. அது ஆதியாகமத்திலேருந்து மல்கியாவோட அது முடியுது. அதுக்கப்புறமா கிறிஸ்து வந்த பிறகு அந்த ஆசீர்வாதம் செயல்படலை. கிறிஸ்துவே சொல்கிறாரு, யூதர்கள் இந்த ஆசீர்வாதத்தை தவற விட்டார்கள், அதனால தான் ரட்சிப்பு உங்களை தேடி வருது. புரியுதுங்களா? யோவான் எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரத்தில் சமாரியா ஸ்திரீ கிட்ட கிறிஸ்து பேசிட்டு வர்றார்.
அப்போ சொல்கிறாரு, யூதர்கள் இந்த வழிபாட்டில் உள்ள சட்ட திட்டங்களை அவர்கள் தவற விட்டார்கள், அவர்கள் சடங்கு சம்பிரதாயத்தில் விழுந்து விட்டார்கள், தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கல. கடவுள் சொல்கிறாரு, என் வார்த்தைக்கு செவி கொடுங்க, என் சட்டத்துக்கு கீழ்ப்படிங்க அப்படின்னு. அதை அவங்க தவற விட்டுட்டு தான் செய்கிற குற்றங்களுக்கெல்லாம் ஆல்டர்னேட்டாக ஒரு விஷயத்தை தேடி அது சடங்கு சம்பிரதாயங்களாக கையினால் செய்யப்படுகிற ஒரு விதமான உடல் உழைப்புகளை அதில் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவே பெரிய விஷயமாக நம்பி அதிலே வாழ்ந்துட்டாங்க. கிறிஸ்து வந்து சொல்கிறாரு, தேவன் ஆவியாக இருக்கிறார், அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளுங்கள் என்றார். அது அவங்களுக்கு புரோஜனப்படலை, அவங்க அதை நம்பவும் இல்லை. அதனால் கிறிஸ்து சொன்னார், யூதர்கள் அதை தவற விட்டுட்டாங்க, அதனால் ரட்சிப்பு உங்களுக்கு வருது, இதை நீங்கள் பிரயோஜனப்படுத்திக்கங்க அப்படின்னு. அப்போது கிறிஸ்துவ மூலமாக கொடுக்கப்படுகிற பரிபூர்ண ரட்சிப்பே அவங்களால ஏற்றுக்க முடியாத பட்சத்தில் அத்தனை ஆசீர்வாதங்களையும் நீங்கள் படித்து பாருங்கள், யூதர்களுடைய வாழ்க்கையும் படித்து பாருங்கள். அவங்க எப்படியெல்லாம் துன்பப்பட்டாங்க, எப்படியெல்லாம் நாடு கடத்தப்பட்டாங்க, எவ்வளோ பேர் கொல்லப்பட்டாங்க, யாரால் கொல்லப்பட்டாங்க, இதையெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆபிரகாமுடைய சந்ததியிலேருந்து வந்த அந்த சகோதரர்கள் தான் இன்றைக்கும் ஒருத்தரை ஒருத்தரை கொன்னுக்கிறாங்க. ஆகாருடைய பிள்ளையும் சாராளுடைய பிள்ளையும் இந்த சகோதரர்கள் தான் இன்றைக்கி உலகம் முழுக்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வாக்கு தத்தம்னும் போது ஆபிரகாமுடைய உடம்புலேருந்து வெளியே வந்தவங்க தானே, பொதுவாக இவங்களால எடுத்துக்க முடியல இல்லையா? இவங்களாலையா இந்த உலகம் மாற்றம் ஏற்பட போகுது? இவங்களுடைய ஆசீர்வாதமாக உங்களுக்கு பயன்பட போகுது? அந்த ஆசீர்வாதங்களை இவங்களே கை கொள்ளலைங்க, அதனால் அது யாருக்குமே பயன் பெறாது. இனி நீங்கள் கிறிஸ்துவின் மூலமாக ஆசீர்வாதத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால் கிறிஸ்துவனுடைய சத்தத்துக்கு செவி கொடுங்கள், அவருடைய சட்ட திட்டத்துக்கு கீழ்ப்படியுங்கள். அப்போதுதான் உங்களுக்கு அந்த ஆசீர்வாதம் கிடைக்கும். இப்போ கிறிஸ்துவை ஏற்றுக்கிட்டோம் இல்லையா, கிறிஸ்தவர்கள்னு சொல்கிறோம் இல்லையா, இவங்களுக்கு கிறிஸ்து கொடுத்துருக்கிற அவர் மரணத்தின் மித்தமாக இந்த உலகத்துக்கு கொடுத்துருக்கிற நல்ல சுபிட்சமான வாழ்க்கை, முதலாவது ஜீவனை கொடுத்துருக்கிறாரு. எல்லாருக்கும் ஜீவ வாழ்க்கை கிடச்சிருக்கு. இதை நல்லா புரிஞ்சுக்கங்க. முதன் மனுஷன்லேருந்து கிறிஸ்து வருவதற்கு முன்னாடி வாழ்ந்த அத்தனை பேருக்கும் ஜீவன் கிடையாது. எல்லாரும் மரணத்திலே தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. கிறிஸ்து வந்து தான் மரணத்தின் கூரை உடைச்சி, மரணமே உன் கூறு எங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே என்று நியாயப்பிரமாணத்தை முழுமையாக வாழ்க்கையாக வாழ்ந்து பிதாவினுடைய சத்தத்துக்கு செவி கொடுத்து அவருக்கு மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்து ஜீவ வாழ்க்கையை பெற்றார். அந்த ஜீவ வாழ்க்கையை தான் அவரால் உருவான எல்லா மக்களுக்கும் கொடுத்துருக்கிறார். கிறிஸ்துவுக்கு முன்னாடி இருந்தவங்களுக்கு ஜீவன் கிடையாது.
அவங்க ஜீவனற்ற வாழ்க்கையில் தான் வாழ்ந்தாங்க. அவங்க தங்களை மீட்டுக்கிறதுக்கு கொண்டு வந்ததை கூட கொலை செய்து தான் கொடுக்க வேண்டியதாகிடுச்சு. அதுவும் ஜீவனற்றதாக தான் ஆயிடுச்சு. இப்போ கிறிஸ்துங்கிற ஒரு கொலை கிடையாது. ஏன்னா எல்லாத்துக்குமா நிறைவாக ஆன அவர் மரணமாக ஆகி மறுபடியும் உயிர்த்தெழுந்துட்டார். அதனால் இங்கே கொலை கிடையாது. உயிர்த்தெழுதல் நடந்ததுனால ஜீவனை பெற்றார். அவர் நமக்கும் அந்த ஜீவனை கொடுக்க அதிகாரம் உள்ளவர்களாக இருக்கிறார். சரிங்களா? அப்போது இந்த பழைய ஏற்பாட்டில் இருக்கிற கோத்திர பிதாக்களுடைய ஆசீர்வாதமெல்லாம் இனி நமக்கு பலிக்குமா? அதை சிந்திச்சு பாருங்கள். அது பலிக்க வாய்ப்பே கிடையாது. கிறிஸ்துவுக்கு பிறகு அந்த ஆசீர்வாதம்லாம் உங்களுக்கு கிடையாது, யாருக்குமே கிடையாது அந்த ஆசீர்வாதம்லாம். அது அவங்களோட முடிஞ்சு போச்சு. ஆனால் இன்னமும் அவங்க கிறிஸ்துவை நம்பாத பட்சத்தில் யூதர்களாக இருக்கிறவங்க இன்னமும் மேசியா ஒருத்தர் வருவார், அவர் வந்து நம்மளை வழி நடத்துவார்னு சொல்லி ஒரு ஆலயத்தை கட்ட போகிறாங்க. அந்த ஆலயத்தில் பலியிட போகிறாங்க. அப்போ அங்கே மேசியா வருவாருன்னு, மேசியாவுக்கு பதிலாக வேறு ஒருத்தர் வர போகிறாரு, அவர் தவறான பாதையை கூட்டு போகிறார். இதனால் என்ன நடக்க போகுதுன்னா, ஹர்மகத்துன்னு ஒரு பெரிய யுத்தம் நடக்க போகுது. கோடிக்கணக்கான மக்கள் சாக போகிறாங்க. இதுதான் நடக்க போகுது. கிறிஸ்து உங்கள் சத்துருக்களை சிநேகிங்கள்னு சொன்ன அந்த ஒரு வார்த்தையை, அந்த ஒரு வாசகத்தை, அந்த ஜீவனுள்ள வார்த்தையை பயன்பாட்டில் கொண்டு வந்திருந்தா கிறிஸ்தவர்களும் துன்பப்பட மாட்டாங்க, யூதர்களும் துன்பப்பட மாட்டாங்க இல்லையா? சிலுவை போர்னு ஒன்று நடந்து அதிலெல்லாம் பாருங்கள், கோடிக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அப்போது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேடினா என்ன நடக்குன்னா, முதல்ல உயிராற்றல் கிடைக்குங்க. முதல்ல உயிருள்ள வாழ்க்கை கிடைக்கும். என்னங்க இப்படி பேசுகிறீங்க, எல்லாரும் உயிரோடு தானே இருக்கிறோம். இல்லைங்க, எல்லாரும் செத்து போகிறோம். எப்படி சாகிறோம்? தேகத்தில் உபாதைகள் வந்தும் நம்ம பல பிரச்சனைகளில் ஈடுபட்டோம், உலகியல் சார்ந்த விஷயங்களில் அதிகபட்சமாக நம்மளை ஈடுபடுத்திக்கிட்டு அதில் வர துன்பங்கள்னால நிறைய பேர் மரணம் அடைகிறாங்க இல்லையா? அப்போ கிறிஸ்துவை ஏற்றுக்கிட்டால் அந்த மரணம் வராதா அப்படின்னா, அந்த மரணத்தை ஜெயிக்கிற ஜெயமே கிறிஸ்து தான். அவர் சொல்லி கொடுத்த அந்த ராஜரீக பிரமாணத்தின்படி வாழ்ந்தால் மரணம் வராதுங்கிறது தான் விதி. பாருங்கள், அப்படியும் கிறிஸ்துவத்தில் எல்லாரும் மறிக்கத்தானே செய்கிறாங்கன்னா அதுதான் அவங்கவுங்க வாழ்க்கையில் செஞ்ச பலன். நாம் எந்த அளவுக்கு அளக்கிறோமோ அதே அளவு திருப்பி அளக்கப்படும். நாம் மரணத்தை விதைக்கிறோம், மரணத்தை அறுக்கிறோம். ஜீவனை விதைத்தால் ஜீவனை அறுப்போம். அப்போ ஜீவனை விதைக்கிற அந்த வாழ்க்கை எப்போ, இப்போ எனக்கெல்லாம் இந்த ஜீவன் பற்றின ஒரு விழிப்புணர்வே 45 வயசுக்கு மேலே தான் எனக்கு தெரிய வந்தது. அப்போ நான் சின்ன வயசுலேருந்து, ஒரு வயசுலேருந்து 45 வயசு வரைக்கும் வாழ்ந்தேன்ல, அப்போ என் மித்தமாக இந்த உலகத்தில் நிறைய நன்மை தீமை நடந்திருக்கு இல்லையா? இதை யார் சரி கட்டுவான்னா, அந்த சரிகட்டுதலுக்கு தான் கிறிஸ்து வந்து பலியானார்.
இனி நீங்கள் சரியான முறையில் வாழ்ந்துக்கங்கன்னு. எல்லாரும் அப்படி வாழ்ந்துட்டு இருந்தா, கிறிஸ்து சொன்னது போல் வாழ்ந்திருந்தால் கிறிஸ்து என்ன நிலை அடைஞ்சாரோ அந்த நிலையை அடைஞ்சிருப்போம் இல்லையா? ஆனால் யாருமே அந்த நிலைக்கு அடையவில்லைங்கிறது ஒரு காட்சி பொருளாக இந்த உலகத்தில் இருக்குது இல்லையா? ஒருவேளை கிறிஸ்து போல மரணம் இல்லாத ஒளி உடம்போட வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கலாம், பிதா அப்படி அழைப்பு கொடுத்துருக்கலாம், நிறைய பேர் அப்படி இருந்திருக்கலாம், நமக்கு தெரியல. ஆனால் பொதுவாக நம்ம பார்க்கும்போது நாம் எல்லாரும் மரணத்தை தழுவுகிறோம் இல்லையா? ஆனால் அப்படி மரணத்தை தழுவினவங்க திரும்பவும் பிறக்க தான் வேணும். திரும்பவும் பிறந்து திரும்பவும் இந்த நியாயப்பிரமாணத்தை கை கொண்டு தான் ஆகணும். எப்படி? அந்த பழைய நியாயப்பிரமாணம் மாதிரி கிடையாது. இந்த நியாயப்பிரமாணம் எப்படிப்பட்டதுன்னா, பூர்வத்தாருக்கு சொல்லப்பட்டிருக்குது, கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல். ஒருத்தன் உங்கள் கன்னத்தில் அரைஞ்சால் நீங்கள் திரும்பி அவனை அந்த கன்னத்தில் அரைங்க. ஒருத்தன் உங்கள் கன்னத்தில் அரைஞ்சி உங்கள் பல்லு விழுந்துருச்சுன்னா நீங்கள் திரும்பவும் அவன் கன்னத்தில் அரைஞ்சி பல்லு விழுற வரைக்கும் அடிங்க. இது பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டது. கிறிஸ்து வந்து சொல்கிறாரு, ஒருவன் உன்னை ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தை அவனுக்கு காட்டு அப்படிங்கிறார். எல்லாமே மாற்றப்பட்டுருச்சு இல்லையா? இந்த குணாதிசயம் நம்ம யாருக்கு வருது? நம்மளால் வருதா? எனக்கே அது வரலங்க. முயற்சி தான் எடுத்துகிட்டு இருக்கிறோம். கோவப்படுறோம், எதிர்வாதம் செய்கிறோம் இல்லையா? கடவுள் சொல்கிறாரு பழி வாங்குதல் எனக்குரியதுன்றாரு. ஆனால் நம்மளால் பழி வாங்காமல் இருக்க முடியுதா? சிந்திச்சு பாருங்கள். இது மாதிரி வெளிப்படையாக நம்ம வெளிப்படையாக தெய்வீகத்தை பற்றி பேசுகிறோன்னு வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த ஆத்மா ஈடேறும். தேவன் ஆவியாக இருக்கிறார், ஜீவனாக இருக்கிறார், ஒளியாக இருக்கிறார்னும் போது நாம் அந்த ஒளியின் பிரயாணத்தை தொடரணும்னாக்கா இந்த மாம்ச தேகத்தில் உள்ள குணாதிசயங்களை மாற்றத்தான் வேணும், மாற்றியே ஆகணும். இன்னும் கூட கொஞ்சம் நான் உங்களுக்கு வெளிப்படையாகவே சொல்கிறேன். மாம்சமும் ரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க மாட்டாது. இதை எத்தனை பேர் படிச்சிருக்கீங்க? மாம்சமும் ரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க மாட்டாது. இதில் என்ன புரியுது உங்களுக்கு? ஏன் நம்ம எல்லாரும் செத்து போகிறோம்னு சொல்கிறோமே, ஏன் செத்து போகிறோம்? கடவுள் முதல் முதல் மனுஷனை படைக்கும்போது அவனுக்கு நாசியில் ஜீவ சுவாசத்தை ஊதினார் இல்லையா? அப்போது அந்த மனுஷனுடைய உடல் ஒளி உடலாக இருந்தது. அதுக்கு மரணமே கிடையாது. அது என்றென்றைக்கும் நித்திய காலம் வாழுகிற உயிராற்றல் கொண்ட தேகமாக இருந்தது. மீறுதலுக்கு அப்புறமா ஒளி விலகிருச்சு, அதோடு கூட ஜீவனும் விலகிருச்சு. இப்போ இருக்கிற இந்த உடல் எப்படிப்பட்டதுன்னா முழுக்க முழுக்க மாம்ச உடலாக மாறிடுச்சு. நம்ம பார்வைக்கு இது வெறும் மாம்ச உடலாக தான் தெரியுது. ஆனால் இதுக்குள்ளே 7 விதமான லேயர்கள் இருக்குது. அடுக்கடுக்கு அடுக்காக 7 விதமான திரைகள் இருக்குது. அதை தான் பழைய ஏற்பாட்டில் கூடாரமாக போட்டு காட்டினாங்க. அங்கே 7 திரைகள் அந்த கூடாரத்தின் மேலே 7 லேயர் போடுவாங்க. அது என்னென்ன, எதுக்கு அந்த 7 லேயர் போட்டாங்க பாருங்கள். இது வெறும் தோல் இல்லையா? இந்த தோல் இருக்குது, அதில் சதை இருக்குது, அதில் நரம்புகள் இருக்குது, அதில் எலும்பு இருக்குது, எலும்புக்குள்ளே மச்சை இருக்குது, மச்சைக்குள்ளே கொழுப்பு இருக்குது, இதில் ஜீவனுங்கிற ரத்தம் ஓடுது. இது மொத்தமாக சேர்ந்தால் 7 லேயர் கொண்டது தான் நம்ம உடம்பு. இதை தான் அந்த கூடாரத்தில் போட்டு காட்டினாங்க, 7 லேயராக போட்டு காட்டினாங்க. இந்த 7 லேயருக்கும் ஒவ்வொரு உணர்வுகள் இருக்குது. அதுதான் 7 முகம் கொண்ட குத்து விளக்கு அப்படின்னு சொன்னார். அந்த 7 முகம் கொண்ட குத்து விளக்கின் நடுவிலே பரிசுத்த ஆவியானவர் அசைவாடுகிறார். இந்த 7 விதமான லேயர்லேயும் 7 விதமான உணர்வு இருக்கு. அதில் முழுக்க முழுக்க தேவ சிந்தனை நிரம்பி இருக்கணும். ஆனால் அப்படி இல்லை. இப்போ எப்படி இருக்குதுனாக்கா, ஒவ்வொன்றா எண்ணிக்கைங்க. காமம், கோபம், மதம், மாச்சரியம், வைராக்கியம், பழிவாங்குதல், குறை கூறுவது என்று 7 குணங்கள் இப்போ வந்துருச்சு. அந்த 7 லேயரும் ஒவ்வொரு தீபமாக ஒவ்வொரு விளக்காக எரிய வேண்டியது என்ன ஆச்சுனாக்கா, கடவுளுக்கு பிடிக்காத விஷயங்களாக நமக்குள்ள சுயமாக தோன்றினது. இதுதான் மனுஷனால் சுயமாக தோன்றப்பட்டது இந்த குணங்கள் தான். ஆனால் கடவுளினுடைய குணம் அப்படி இல்லை, அவர் அன்பானவர். ஆமென். அந்த பரிசுத்த ஆவியானவர் 7 முகம் கொண்ட குத்து விளக்கு நடுவில் உலாவுகிறார்ன்றா அது எப்படி? அன்பு, கருணை, தயவு, இரக்கம், போஷிப்பு, பாதுகாப்பு, மீட்பு, இந்த நல்ல குணங்களாக 7 குத்து விளக்காக பரிசுத்த ஆவியானவர் அந்த சபைக்குள்ளே உலாவுகிறார். சபைனா வெளியில் இல்லை, நம்முடைய தேகத்தில் அப்படி உலாவினார். ஆனால் நம்ம மீறுதலுக்கு உட்படும் போதெல்லாம் அந்த குணங்கள் அவ்வப்போது நமக்குள்ளே தோன்றி நாம் செய்வது குற்றம் என்கிற ஒரு உள்ளுணர்வுல தோன்றுது இல்லையா? நம்ம தப்பு செஞ்சிட்டோம்னா ரொம்ப பதட்டப்படுறோம் இல்லையா? நல்லவங்களுக்கு அந்த பதட்டம் வரும். தப்பு செஞ்சிட்டோமே, இதுக்கு ஒரு பரிகாரம் கிடைக்காதா அப்படின்னும் போது இறையை தேடி ஓடுறோம் இல்லையா? இதெல்லாம் எங்கேருந்து வருதுனாக்கா, நம்மளுடைய கூடாரத்தில் இருக்கிற அந்த பரிசுத்த ஆவியானவர் 7 கூறுகள், கூறுனால அறிவுன்னு அர்த்தங்க, அதை வெளிச்சம்னு சொல்லுவாங்க. அந்த 7 முகம் கொண்ட குத்து விளக்கு நடுவில் தீபமாக ஒளி வீசுகிறவர் நாம் செய்கிற ஒவ்வொரு செயலுக்கும் நமக்கே அதுக்கான விடையை கொடுக்குறார். நன்மைன்னா நன்மை, தீமை என்றால் தீமை என்கிற ஒரு விழிப்புணர்வை கொடுக்குறார். ஏன்னா நாம் எடுத்துக்கிட்ட வாழ்வியல் முறையே நன்மை தீமை அறியத்தக்க கனியை உண்டதுனால நான் நன்மை செய்கிறேன் தீமை செய்கிறேன் என்கிற விழிப்புணர்வு நமக்கு இருக்கும். எக்காரணத்தை கொண்டும் நான் தெரியாமல் செஞ்சிட்டேன், அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செஞ்சிட்டேன் அப்படின்னா சொல்லவே முடியாது. நாம் எது செஞ்சாலும் நம்மளுடைய சுய உணர்வுல தான் செய்கிறோங்கிறது அதுக்கு நாம் அமைச்சுக்கிட்ட வாழ்க்கையே ஒரு சாட்சி. தேவன் கொடுத்த ரெண்டு வாழ்க்கையில் நன்மை தீமை அறியத்தக்க வாழ்க்கை நாம் எடுத்துக்கிட்டோம். அதால் நான் தெரியாமல் செஞ்சிட்டேங்கிறதெல்லாம் இங்கே பேச்சுக்கே இடம் கிடையாது. அதனால தான் பாவத்தின் சம்பளம் மரணம். ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவத்துக்கு மன்னிப்பு கிடையாது. ஏன்னா நம்ம எடுத்துக்கிட்ட வாழ்க்கை அந்த மாதிரி தெரிஞ்சே செய்கிறோம் இல்லையா? அந்த தெரிஞ்சே செய்யும்பொழுது இந்த உடல்ல ஒரு விதமான பதட்டத்தை கடவுளே உருவாக்குறார். உள்ள இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் உள்ளுக்குள்ளே இருந்து அவ்வப்போது நமக்கு ஒரு பதட்டத்தை உருவாக்குறார். நீ தவறு செஞ்சிட்ட, இந்த தவறுக்கு நீ வருந்தி ஆகணும், இதுக்கான பலன் திரும்பி வரும் உனக்கு, அதனால் நீ இதுலேருந்து மாற்று ஏற்பாடு ஏதாச்சும் பண்ணு, அந்த தீமை செஞ்சவங்களுக்கே போய் நன்மை செய், இப்படின்ற குணங்கள் எல்லாம் நமக்கு உள்ளுணர்வாக வந்துட்டே இருக்கும் இல்லையா? கிறிஸ்துவ அறியாதவங்களாக இருந்தாலும் சரி, பைபிளே படிக்காதவங்களாக இருந்தாலும் சரி, நியாயப்பிரமாணம்னா என்னன்னு தெரியாதவங்களாக இருந்தாலும் சரி, இந்த உலகில் இருக்கிறவங்களுக்கும் சரி, அந்த உள்ளுணர்வு பொதுவாகவே அந்த பரிசுத்த ஆவியானவர் பொதுவாகவே எல்லாருடைய உள்ளுணர்வுலையும் தூண்டி இதை மாதிரி செய்யாதீங்க, இதை செய்யுங்கன்ற அந்த ஞாபகம் கொடுத்துக்கிட்டே இருக்கார். அதனால தான் நம்ம தவறு செய்யும்போது பதட்டம் அடைகிறோம், நன்மை செய்யும்போது சந்தோஷப்படுறோம் இல்லையா? இதெல்லாம் இந்த 7 லேயராக இருக்கிற நம்ம உடல்ல 7 உணர்வுகளாக இருக்கிறதுல 7 முகம் கொண்ட குத்து விளக்காக இருந்து கடவுள் தீபமாக இருந்து அறிவு ஞான ஒளியை அவ்வப்போது ஏற்றிக்கொண்டே இருக்கிறார். இதுக்காக தான், இந்த அடையாளத்துக்காக தான் அந்த கூடாரம் உருவாக்கப்பட்டது. அந்த கூடாரம் எதுக்கு உருவாக்கப்பட்டது? இந்த தேகத்தில் உள்ள உணர்வுகளை காட்டுறதுக்கு தான். அங்கே செஞ்ச ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு நம்ம தேக அடையாளங்கள் தான் அதெல்லாம். அடுத்து தேகத்தை கடந்து நமக்கு என்ன இருக்குது? நன்மை தீமை என்கிற ரெண்டு விஷயங்கள் இருக்கு இல்லையா? அதையும் அந்த கூடாரத்துக்குள்ளே வச்சாங்க. உள்ள வாக்குத்தத்த பெட்டி, அதில் 2 கற்பலகை இருக்குது இல்லையா? அதில் எப்படி வாழணுங்கிற எழுத்து பதியப்பட்டிருக்குல்ல, அதை கேரோபின் சேரோபின் பாதுகாப்போட அதுதான் உள்ளே இருக்குது. அது நன்மைக்கு அடையாளம். வெளியில் தீமைக்கு அடையாளமாக பலிபீடம் இருக்குது. தீமை செஞ்சுட்டு வருவங்களுக்கெல்லாம் அந்த பலிபீடத்தோடு நின்றுடுவாங்க. அந்த பலியிலிருந்து ரத்தத்தை உள்ள வாக்குத்தத்த பெட்டியில் செலுத்துவாங்க. இந்த நன்மைக்கும் தீமைக்கும் அடையாளமாக நன்மைக்கு வாக்குத்தத்த பெட்டியும் தீமைக்கு அடையாளமாக பலிபீடமும். இது ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒரு திரைசீலை இருந்தது. அந்த இடத்துல தேவ சமூக அப்பம்னு ஒன்று வைப்பாங்க, கடவுளுக்கு படையலாக வைப்பாங்க. இது யாரை படையலாக வைக்கிறாங்கன்னா வரப்போகிற கிறிஸ்துவை தான் அங்கே படையலாக வைக்கிறாங்க. தேவ ஆட்டுக்குட்டியை பலியாக இடுறதுக்காக அங்கே படையல்னு ஒன்று வச்சாங்க. தேவ சமூக அப்பம் வைக்கிற இடம்னு வச்சாங்க.
அதுதான் கிறிஸ்து நமக்காக நியாயப்பிரமாணத்தின்படி வாழ்ந்து அந்த நியாயப்பிரமாணத்தை முழுக்க தன் வாழ்க்கையாக மாற்றி அதில் உள்ள ஒரு எழுத்து, அந்த எழுத்தின் உறுப்பு கூட மாறக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அதுபோல் நல்லவராக வாழ்ந்து ஒரு முறை அங்கே உள்ள பரிசேயர் ஆசாரிகிட்ட கேட்டார், என் மீது என்ன குற்றம் கண்டீர்கள்? அவங்களால பதில் சொல்லவே முடியல. எதுக்காக என் மேலே கல்லெறிறீங்க? நான் செய்த நன்மையின் கிரிய நன்மைக்காக வா அப்படின்னு. இல்லை இல்லை, நன்மைக்காக இல்லை, நன்மையின் மித்தம் அல்ல, நீ மனுஷனாயிருந்து தேவகுமாரன் என்று சொல்லுறியே, அதனால தான் கல்லெறிகிறோம் அப்படின்னு கிறிஸ்து சொல்றாரு. நான் செய்கிற கிரியின் மித்தமாது நான் தேவகுமாரன் என்று நீங்கள் நம்பலாம் இல்லையா? அவர் எவ்வளோ நல்லதெல்லாம் செய்கிறாரு. வியாதிகளை குணமாக்கினார், செத்தவங்களை உயிரோடு எழுப்பினார், உணவு உற்பத்தி கொடுத்தாரு, இது நிறைய விஷயங்கள்லாம் செய்கிறாரு. மனுஷங்களால், இயல்பு மனுஷங்களால் செய்ய முடியாத நற்காரியங்களை செய்கிறார் இல்லையா? என்னுடைய கிரியின் மித்தமாச்சு நீங்கள் என்ன நம்பலாம் இல்லையா? ஏன்னா நீங்கள் நம்பினாதான் நான் சொல்ல போகிற வார்த்தையை கேட்டு அது மாதிரி வாழ்ந்தீங்கன்னா தான் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு நகர முடியும். ஆனாலும் அவங்க நம்ப தயாரில்லை. ஆனால் அவங்க நம்புகிறாங்களே இல்லையோ, கிறிஸ்து எதற்காக வந்தாரோ அந்த வாழ்க்கையை முழுமையாக மரண பரியந்தமும் நடத்துகிறாரு. அவருடைய மரணத்துக்கு பிறகு என்னுடைய ரத்தத்தையும் என்னுடைய சரீரத்தையும் நீங்கள் உட்கொள்ளுங்கன்னு இதுக்கு அடையாளமாக தான் அங்கே தேவ சமூகத்து அப்பன்னு வச்சுது. தேவ சமூகத்து அப்பனா ரொம்ப பரிசுத்தமானது, அது யாருமே சாப்பிட முடியாது. அது அந்த ஆசாரிகர் குடும்பம் மட்டும்தான் சாப்பிடணும். அவ்வளோ பரிசுத்தம் அங்கே எழுதப்பட்டிருக்கு. அந்த அப்பத்துக்கு அடையாளமாக தான் கிறிஸ்து. இந்த கட்டமைப்பு முழுக்க ஒவ்வொரு தனி மனிதனுடைய உடலை பற்றி தான் சொல்லுது. நீங்கள் கிறிஸ்துவை விசுவாசித்து அவரை ஏற்றுக்கிட்டீங்கனாக்கா, அவரால் தான் எனக்கு மீட்புன்னு நம்பினீங்கன்னா அந்த கூடாரம் அப்படியே நீங்களாக மாறுறீங்க. உங்களுக்குள்ள நமக்குள்ள புது ஜீவ ஆற்றல் உருவாகுது. பாருங்க, முதல் மனுஷனை உருவாக்கும் போது கடவுள் நாசியில் ஊதினாராம், அந்த மனுஷன் ஜீவ ஆத்மாவாக மாறினானா. ஆத்மானா பேரொளி, அதுதான் கடவுளுடைய நிலை. கடவுள் எப்படி இருக்காரு? ஒளியாக இருக்கிறார். திருப்புங்கள், யோவான் எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷனுக்கு ஒளியாயிருந்தது என்று எழுதப்பட்டிருக்கு இல்லையா? அந்த பேரொளி ஆற்றல் தான் ஆத்மா. ஜீவன்கிறது இந்த உயிராற்றல். இந்த ரெண்டு பேருமா உள்ளே இருந்தாங்க. மனுஷன் தவறு செய்யும் போது அந்த ரெண்டு பேருமே வெளியில் வந்துட்டாங்க. திருப்புங்கள், 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். பரலோகத்தில் சாட்சியிடுகிறவர் மூவர், பிதா, வார்த்தை, பரிசுத்த ஆவி என்பவர்களே. இம்மூவரும் ஒன்றாக இருக்கிறார்கள். பரலோகத்தில் சாட்சி இருக்கிறவங்க யாரு? பிதா பேரொளியா இருக்கிறார், வார்த்தை மாம்சமானது, பரிசுத்த ஆவி உயிரானது.
பேரொளியாக இருக்கிற பிதா வார்த்தையால் மாம்ச தேகத்தை உருவாக்கினார். அதுக்குள்ள ஜீவாற்றலை கொடுத்தார். அப்போ அந்த மனுஷன் ஜீவ ஆத்மாவாக எழுந்தான். இப்போ திரும்பவும் அதுக்கான மீட்பு எப்படி நடக்குதுனாக்கா, மறுபடியும் நீங்கள் ஜீவனை பெறுறீங்க, ஆத்மாவை பெறுறீங்க. இப்போ நீங்கள் எப்படி வாழணும் அப்படின்னாக்கா, யோவான் எழுதிய 3வது நிருபம் 2வது வசனத்தில் சொல்லுகிறார், என் பிரியமானவர்களே, உங்கள் ஆத்மா வாழ்கிறது போல நீங்கள் எல்லாவற்றிலையும் வாழ்ந்து சுகமாயிரு. எப்படி வாழணுமா? உங்கள் ஆத்மா வாழ்கிறது போல எல்லாவற்றிலையும் வாழ்ந்து சுகமாயிருங்க. முதல்ல ஆத்மா, ஜீவன் இதெல்லாம் பழைய ஏற்பாட்டில் கிடையாது, அது யாருக்கும் தெரியாது. கிறிஸ்துவனுடைய மரணத்துக்கு பிறகுதான் அவருடைய ஆத்மாவும் ஜீவனையும் நமக்கு கொடுத்துருக்கிறாரு. இப்போ எப்படி சிந்திக்கணும்? ஆத்ம சிந்தனை போல மாறணும். உங்கள் ஆத்மா சிந்திக்கிறது போல சிந்திக்கணும். ஆத்மானா யாரு? அவர் தான் கடவுள். ஆத்மானா என்ன? ரெண்டு விதமான வாழ்க்கையில் ஆத்ம வாழ்க்கை ஜீவனத்துக்கு நேராக போகுது, நன்மை தீமை வாழ்க்கை மரணத்துக்கு நேராக போகுது. இப்போ மரண வாழ்க்கையை வாழ்ந்து பார்த்துட்டோம் இல்லையா? இதுலேருந்து மீட்பு கொடுக்க தான் கிறிஸ்து வந்து அந்த மரணத்தின் கூரை உடைச்சி ஜீவ வாழ்க்கைக்கு கொண்டு போகிறார். இப்போது உங்கள் ஆத்மா விரும்புகிறது போல, உங்கள் ஆத்மா விரும்புகிறது போல கடவுளுடைய ஒவ்வொரு வார்த்தைக்கும் கீழ்ப்பட்டு, அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுத்து, அவருடைய கட்டளைக்கு கீழ்ப்பட்டு நாம் வாழும்போது கிறிஸ்து அடைஞ்ச அதே நிலையை நாம் அடைய முடியும். மரணமில்லா வாழ்க்கை வாழ முடியுமான்னா கண்டிப்பாக முடியும். இப்போதைக்கு நோயில்லா வாழ்க்கையாச்சும் வாழலாம் இல்லையா? தேக ஆரோக்கியமாச்சும் பெறலாம் இல்லையா? இந்த நல்ல வாழ்க்கை வாழும்போது அதுக்கான பலன் நிச்சயமாக உண்டு. எந்த அளவினால் நம்ம அளக்கிறோமோ அதே அளவு திரும்ப அளக்கப்படும் இல்லையா? இதெல்லாம் நீதி, இது மாறவே மாறாது. அப்போது தவறான வாழ்க்கை வாழும்போது அதுக்கான பலன் மரணமாக வரும்போது, நல்ல வாழ்க்கை வாழும்போது நீதிமான் என்றும் அசைக்கப்படுவதில்லை இல்லையா? இந்த வாக்குத்தத்தெல்லாம் பொய்யாகாது. இதை தவற விட்டுட்டுவங்க அவங்க பெற்று கொடுத்தவர் கிறிஸ்து. இப்போ கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிறகு அந்த வாழ்க்கையில் இந்த ஆத்ம பரிபூரணம் எல்லாருக்கும் உண்டு. அப்போது இந்த ஜென்மத்தில் எல்லாரும் செத்து தானே போகிறாங்கன்னா அதை பற்றி கவலைப்படாதீங்க. இப்போ கிறிஸ்துவை தெரிஞ்சுக்கின அந்த ரட்சிப்பை தொட்ட அத்தனை பேருக்குமும் இந்த ஜென்மத்தில், இதுக்கு முன்னாடி எத்தனை ஆயிரம் ஜென்மத்தில் இருந்தாலும் அந்த பாவம் இப்போ நிறைவேறுது. அடுத்து மறுபடியும் ஒரு பிறப்பு உண்டு. அதில் இப்போ எங்கே புண்ணியத்தில் நம்ம நிறைவு பெற்றோமோ அதே புண்ணியத்திலேருந்து ஆரம்பிப்போம். முழுக்க முழுக்க அந்த நியாயப்பிரமாண வாழ்க்கையை ஒரு நாள் முழுக்க வாழ்ந்து தீரும்போது ஒளி உடம்பு நிச்சயம். கிறிஸ்து போன இடத்துக்கு நாம் கண்டிப்பாக போவோம். கிறிஸ்து பிதாவின் வலது பாரிசத்தில் அமர்ந்திருப்பது போல நாம் கிறிஸ்துவின் வலது பாரிசத்தில் அமர, அதுக்காக தான் இவ்வளோ வேலை பண்ணார்.
அதுக்கு தாங்க இவ்வளோ வேலை நடந்தது. ஒரு நல்ல மனுஷனை கொன்னதே அதுக்காக தாங்க. ஒருவேளை நல்லவனுக்காக கூட ஒருத்தன் சாகலாம் இல்லையா? முற்றிலும் பொல்லாதவனுக்காக யாராச்சும் மரிப்பாங்களா? மரிக்க மாட்டாங்க இல்லையா? அப்போது இவ்வளோ பெரிய நல்ல விஷயம்லாம் நடந்தது. இது யாருக்காக நடந்ததுன்னா, நாமளை இங்கேயே இப்படியே நிர்கதியில் விட்டு போகிறதுக்கு இல்லை, அவருடைய பரிபூரணத்தை நமக்கு கொடுக்க தான் இவ்வளோ வேலை நடந்தது. புரியுதுங்களா? கிறிஸ்துவனுடைய பரிபூரணத்தை அடையிற வரைக்கும் நமக்கு மறுபிறப்பு உண்டு. அந்த பரிபூரணத்தை அடைஞ்ச பிறகு அவர் அநேக வாஸ்து ஸ்தலங்களை உருவாக்கி வச்சிருக்காராம். அங்கே போய் நாம் அவரோட கூட இளைப்பாறுவோம். அந்த வாழ்க்கை தான், அந்த மறுமையின் வாழ்க்கை தான் முதல் ஆதாம் பெற்றான் பார்த்தீங்களா? அந்த உடம்போட, அந்த ஒளி உடம்போட அந்த வாழ்க்கையை போய் நாம் அடைவோம். இதுக்காக தான் இவ்வளோ நடந்தது. இது ஏதோ ஒரு சடங்கு சம்பிரதாயம்னு எண்ணிடக்கூடாது. கிறிஸ்துவராக நாம் வாழறோம்னா வெறும் ஞானஸ்தானங்கிறது தண்ணியில் மூழ்கி எந்திரிச்சுதா அந்த சடங்காக நினச்சக்கூடாது. பெரிய மாற்றமே நடந்திருக்கு. நம்முடைய தேகமாகிய இந்த வீட்டை சுத்தம் பண்ணியிருக்கிறோம். எப்படி சுத்தம் பண்ணியிருக்கிறோம்? அவருடைய ரத்தத்தினால சுத்தம் பண்ணியிருக்கிறோம். இப்போ அவருடைய ஒவ்வொரு வசனங்களையும் இந்த வீட்டுக்குள்ள தீபமாக ஏற்றும் போது இது வெளிச்சமாக இருக்குமா? கிறிஸ்து சொல்றாரு, இந்த முழு தேகத்துக்கு கண்ணானது வெளிச்சம் இல்லையா? உன் தேகத்துக்கு கண்ணே வெளிச்சமாக இருக்குது. அந்த கண் இருளாக இருந்தா இந்த தேகம் எவ்வளவு இருளாக இருக்கும் சிந்திச்சு பாருங்க. புரியுதுங்களா? இந்த அறிவு கண்ணு மூடிடுச்சுன்னா நாம் எப்படி இருப்போம்? எல்லாமே பாவிகளாகவும் மோசமான சிந்தனைகள் தான் வரும் இல்லையா? அதனால இந்த முழு தேகத்துக்கு கண் எப்படி ஒரு ஒளி கொடுக்குற வெளிச்சமாக இருக்குதோ அது போல நம்முடைய மொத்த வாழ்க்கைக்கே கிறிஸ்துவனுடைய கண், அறிவு, ஒளி, அதுதான் நமக்கு வெளிச்சம். கிறிஸ்து தான் நமக்கு வெளிச்சம். அவர் சொல்றார், மலை மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. அதுபோல மாறணும். அதுக்காக தான் கிறிஸ்துவை நம்ம தழுவினது. கிறிஸ்துவை தழுவினது ஏதோ ஒரு மதம் மார்க்கம் இதுக்குள்ளே இருக்கிறோன்னு இல்லை, இதுக்கெல்லாம் அப்பால் பட்டு அப்படிப்பட்ட சிந்தனை நமக்குள்ளே இருந்தால் அதை ரொம்ப சீக்கிரமாக கலைஞ்சிடணும். நான் கிறிஸ்தவன் அப்படிங்கிற சிந்தனையை கலைஞ்சி நான் கிறிஸ்து அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்குள்ளே வந்தீங்கன்னா, அவர் எப்படி இந்த புறஜாதிகளுக்கு ரட்சிப்பை கொடுத்தாரோ அதுபோல புறஜாதிகளாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, எல்லாரும் தேவனுடைய பிள்ளைகள் என்கிற பொது சிந்தனையில் நம்ம எல்லாரையும் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நாம் எல்லாரும் சகோதர சகோதரிகள் தான் இல்லையா? கிறிஸ்துவுக்குள் கிறிஸ்துவின் அவயங்களாக மாறுவோம் இல்லையா? ஆமென். சரி, இந்த செய்தியை இங்கே நிறுத்துவோம். இதனுடைய தொடர்ச்சி வரும் வாரத்தில் மேலும் சிந்திப்போம். உலகெங்கிலும் இருந்து சாலோன் சபையின் ஆராதனையில் பங்கெடுத்த உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்துவின் சமாதானம் பரிபூரணமாய் கிடைப்பதாக. பிதாவாகிய அன்பும் பரிசுத்தாவினுடைய ஞானமும் சகோதரர் இயேசு கிறிஸ்துவினுடைய ரட்சிப்பும் ஆசீர்வாதமும் ஆரோக்கியமும் நோயற்ற வாழ்வும் மரணமில்லா பெருவாழ்வும் முழுமையாக பெறுவீர்களாக. ஆமென். சரி, நாம் ஜபிப்போம்.
பரமண்டலத்தில் வாசம் பண்ணுகிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, பரமண்டலத்தில் உம்முடைய சித்தம் செய்யப்படுவது போல இந்த பூமியிலும் செய்யப்படுவதாக. அன்றன்று வேண்டிய ஆகாரத்தை எங்களுக்கு தாரும். எங்கள் கடனாளிகளை நாங்கள் மன்னிக்கிறது போல் எங்களையும் மன்னியும். சோதனை நாட்களிலிருந்து மீட்டு பாதுகாத்து கொள்ளும். அந்த ராஜ்யம் வல்லமையும் என்றென்றும் உம்முடையதே. ஆமேன்.
சர்வே.